ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெங்கம்புதூர், அதாவது நாகர்கோவில் அடுத்தால தெங்கம்புதூர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டவுனில் தான் நம்ம வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவலில் ஒரு லேண்டை வீடை பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம தெங்கம்புதூர் ஏரியா. அதாவது பார்த்திங்கன்னா பெட்ரோல் பல்கில் இருந்து ஒரு காலத்தில் தியேட்டர் வரை இங்கே இருந்ததுங்க. அப்படிப்பட்ட ஒரு டவுன் தான் அந்த ஏரியா. மெயின் மார்க்கெட்டில் இருந்து பேங்கே 2-3 பேங்க் இந்த ஏரியாவில் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜங்ஷன் எப்படி இருக்கும், அந்த டவுன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிவிடுங்க. இது நமக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் லேண்டு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 33 அடி தார் சாலையில் தான் நமக்கு இந்த வீடை வந்து இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். 33 அடி தார் சாலைங்கும் போது நல்ல ஒரு தார் சாலை வசதியோடு உள்ள வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபேஸிங் பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் தான் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 3 சென்ட் லேண்டில் இவங்க வந்து 2250 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட நமக்கு எலியூஷன் ஒர்க்கு பார்க்குறோம். இப்போ உள்ள நியூ மாடலில் தான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு நல்ல பக்காவாக, அதாவது ரொம்ப ரொம்ப ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க. ரொம்பனா ரொம்ப பக்கா கிளாரிட்டியோடு பண்ணியிருக்காங்க இந்த வீடை. அது ஒரு கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், அவங்க ஒரு இன்னோவா கார், ஒரு ஃபார்ச்சுனர் கார் நமக்கு வந்து நிறுத்துகிற ஸ்பேஸில் தான் இவங்க வந்து இந்த கார் பார்க்கிங்கை அமைச்சிருக்காங்க. கம்ப்ளீட், அதாவது வீடெல்லாம் பிளானிங்கோட பண்ணியிருக்காங்க. அதாவது வுட் ஃபினிஷிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீட்டோட மர வேலைகள் முழுவதுமாகவே இவங்க வந்து மலேசியன் வேங்கையில் தான் பண்ணியிருக்காங்க. மலேசியன் வுட் ஃபினிஷிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்லேருந்து அந்த வீட்டோட, அதாவது கொத்தனார் வேலையிலேருந்து டைல்ஸ் வேலை, அதாவது மார்பனைட் வேலை, மர வேலையிலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அந்த வீடை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க ஃப்ளோரிங் வேலையெல்லாம் எவ்வளோ அழகாக கலர்லாம் டிசைன்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறீங்க. டிவி ஸ்டாண்டில் இருந்து நமக்கு எல்லாமே, அதாவது எல்லாமே கபோர்டில் இருந்து இன்டீரியர் ஒர்க்கு, அதாவது கிச்சன் கபோர்டு எல்லாமே பக்காவாக நீட்டாக முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டுக்கு நீங்கள் உங்கள் திங்ஸோடு வந்தாலே போதும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் தான் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமோட ஒரு ஒர்க் நடந்திருக்கு இதில். வுட்டு, அதாவது ஃப்ரண்ட் டோரை பார்க்குறீங்க, நல்ல தேவையில்லாத டிசைன் இல்லாமல் நல்ல டிசைனாக போட்டிருக்காங்க. உள்ள லைட்டிங்லாம் அழகாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூமில் தான் நம்ம இது பார்க்குறோம் இப்போது. கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு 10க்கு 14 அங்கே கணக்கில், அந்த கணக்கில் இவங்க இந்த வீடு அந்த ரூம்ஸை இவங்கெல்லாம் சைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 10க்கு 14 அப்படிங்கும்போது நல்ல பெரிய ரூமாக தான் இருக்கும். மலேசிய வேங்கையில் உள்ள அந்த டிசைனை பார்க்குறீங்க, அந்த மரத்தோட டிசைன்லாம் பார்க்குறீங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லா ரூமுக்குமே, 3 ரூமுக்குமே நமக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. 2 பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வச்சுருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு இந்தியன் டாய்லெட்டில் செட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கலாம்.
நல்ல டிசைனாக பண்ணியிருக்காங்க. அதாவது பார்க்குறது மாதிரி நல்ல ஒரு டீசெண்டான டிசைனில் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லாம் ஓரளவுக்கு பெருசாக தான் கட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க, 12க்கு 15ங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே கபோர்டு எல்லா ரூம்ஸ்லேயுமே செட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா வசதிகளும் அங்கே இருக்குங்க. நமக்கு இது டிடிசிபி அப்ரூவல்னு பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே டிடிசிபி அப்ரூவல் லேண்டு தான் போட்டிருக்காங்க. இதுக்கு பேக் சைட்லேயும் போட்டிருக்காங்க. அங்கேயும் நிறைய வீடுகள்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. தெங்கம்புதூர்லேருந்து பார்த்திங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அரை கிலோமீட்டர் இருக்காதுங்க, 300-350 மீட்டர் தான் இருக்கும். பார்க்குறீங்க இந்த ஏரியாவில் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்குன்னு நம்ம பார்க்குறோம். எல்லாமே டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது இந்த ரேட்டில், நம்ம ரேட்டை நம்ம சொல்கிறோம். ரேட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து நிசார விலையில் தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணி எடுக்கணும்னாலே நமக்கு வந்து இந்த ரேட் ஆயிரும். இவங்க பெரிய லாபம் இதில் பண்ணலை. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரேட்டை கேட்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வீடை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே தோணுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஹால் பார்த்தீங்கன்னா 12க்கு 40ங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. 12க்கு 40ங்கிற கணக்கில், 15க்கு 40ங்க, 15க்கு 40ங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. பார்க்குறோம் நம்ம அந்த வீடியோவிலே தெரியும் உங்களுக்கு அது என்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறது. மேலேயும் டிவி யூனிட்டுக்கெல்லாம் சூப்பராக கபோர்டெலாம் செட் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க மேலே உள்ள ஹாலு. பெரிய ஹால், ரொம்ப ரொம்ப அழகாக அழகாக கட்டியிருக்காங்க. ஒரு ஃபேமிலிலாம் ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து, ரெண்டு ஃபேமிலின்னு சொல்லலை, ஒரு ஃபேமிலி வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்லாம் எடுத்திங்கன்னா நமக்கு எத்தனை பேர்னாலும் நமக்கு இந்த வீட்டில் வந்து தங்குற மாதிரி அழகாக சூப்பராக எல்லாமே பக்கா பண்ணியிருக்காங்க. சாரிங்க, 12க்கு 40, 12க்கு 40ங்கிற கணக்கில் ஹாலை செட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது பார்த்திங்கன்னா மெயினாக பார்க்குற ரூமுக்கு, அதாவது பெட்ரூமுக்கு பண்ணலை, மெயினாக நமக்கு வந்து பார்க்குற ரூம், அதாவது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாலில் பண்ணியிருந்தாங்க, மேலே ஹால்லையும் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ஒர்க்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வுட் ஒர்க்கு தாங்க ரொம்ப ரொம்ப ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒர்க்கில் யாருமே குறை சொல்ல முடியாது. இந்த வீடை பார்க்குறவங்களே உடனே எனக்கு இந்த வீடை பேசி முடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து எல்லாமே எல்லாமே பார்த்து பார்த்து ரொம்ப டீசெண்டாக அழகாக அந்த வீடை இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே உள்ள பெட்ரூமும் அதே சைஸ் தாங்க. பார்க்குறோம், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர்லாம் பார்க்குறீங்க, உள்ளே உள்ள டோருமே ஃப்ரண்ட் டோர் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் திக்னஸான டோராக ஃபிட் பண்ணியிருக்காங்க. மேலே உள்ள பாத்ரூம்லாம் பார்க்குறீங்க. இதில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமில் வர்ற எல்லாமே யூரோப்பியன் க்ளோசெட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னலாக ஒரு பெட்ரூமில் வந்து அவங்க பண்ணியிருக்கிறது இந்தியன் தான், அது பார்க்கலாம். இது ஹாலோட மொத்த நீளம் பார்க்குறீங்க. இது நமக்கு மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம்லேயும் எல்லா டோர்லேயுமே, எல்லா நிலையிலுமே டோர்லேயுமே பக்காவாக நல்லா கனமாக பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே இவங்க கபோர்டு செட் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே கபோர்டு இவங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லாமே அட்டாச் தான். இது பார்க்குறீங்க, இது இந்தியன். ஒரு பாத்ரூம் மட்டும் இவங்க இந்தியனில் செட் பண்ணியிருக்காங்க. இது பால்கனி பார்க்குறோம். பால்கனி பார்க்குறீங்க, அதுலேயுமே நீட்டான டிசைன் தான் போட்டிருக்காங்க. டைல் ஒர்க்கு, கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இது உங்களுக்கு அப்ரூவ்டு இருக்குங்க. அந்த வீட்டுக்கு எல்லாமே அப்ரூவ்டு இருக்குது. பிளான் அப்ரூவ்டில் இருந்து நமக்கு லேண்ட் அப்ரூவ்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னாச்சுனாலுமே இவங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கு உங்களுக்கு வந்து லோன் நல்ல ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. பார்க்குறீங்க, நம்ம வீட்டோட முன்னாடி இருக்கிற பாதை, அதில் முன்னாடி ஆப்போசிட்டாக தான் நமக்கு பார்க்கு. இந்த பார்க்குக்கு ஒதுக்குவாங்க. டிடிசிபி லேண்டில் நமக்கு பார்க்கு கண்டிப்பாக லேண்டு நமக்கு விட்டு கொடுக்கணும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் பார்க்கெல்லாம் வருது. இது வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற டிடிசிபி லேண்டு எல்லா இடங்களுமே நமக்கு வீடெல்லாம் ஃபில் ஆகிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மனையில் எந்த இடமே விற்கிறது மாதிரி இல்லை, அவ்வளோமே சேல் ஆகிடுச்சு. இதுலேயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே மாடர்ன் ஒர்க்கு தான். எல்லாமே மாடர்னில் இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடலில் தான் வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குற வந்து வீடு தாங்க இதுவெல்லாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல கல் குவாலிட்டியான செங்கல்ல தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது டோட்டலாக 75 லட்சம் கேட்குறாங்க. நல்ல பட்ஜெட்டு தான் இது. நமக்கு இதிலிருந்தும் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். வீடை பாருங்கள். வீடை பார்க்கணுன்னா நமக்கு கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்க முடியும். Thank you friends.